கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful Ministry சார்பாக உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு சுகமாய் குடியிருப்பதை குறித்து பார்ப்போமா? பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் சுகமாயிரு மகனே, சுகமாயிரு மகளே. ஆம், பிரியமானவர்களாகிய நாம் ஆண்டவர் நாம் எல்லாவற்றிலும் சுகமாய் இருந்து வாழ விரும்புகிறார். லேவியராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: பூமி தன் கனியை தரும், நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டு அதில் சுகமாய் குடியிருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், பூமி தன் கனியை தருவதாக இருந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் உழைக்க வேண்டும், செயல்பட வேண்டும், பூமியை நாம் பண்படுத்த வேண்டும், அதில் நாம் விதைகளை ஊன வேண்டும், அதை நீர்ப்பாய்ச்சி வளர்க்க வேண்டும். அவ்வாறாக நாம் செய்யும் பொழுது பூமி தன் கனியை நமக்கு தருவதாக காணப்படுகிறது. அதுபோலதான் நான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் பிரகாசிக்க வேண்டுமானால் வசனம் என்னும் விதையை நம்முடைய உள்ளத்திலே பதித்தவர்களாக அதை நாம் தியானிக்கிறவர்களாக காணப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் ஜொலிக்கிறதாக பிரகாசிக்கிறதாக காணப்படும். எப்படி அது பிரகாசிக்கும் என்று லேவியராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது: உங்களில் ஒருவனும் உங்கள் அயலானுக்கு அநியாயம் செய்யக்கூடாது, உங்கள் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு பிறனானவர்களுக்கு நாம் அநியாயம் செய்யாதவர்களாக காணப்பட வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஸ்தானத்தை விட்டு அவருடைய ஸ்தானத்தை நாம் பறிக்கிறவர்களாக காணப்படக்கூடாது. அப்படி நாம் செய்வோமேயானால் நம்முடைய ஆசீர்வாதம் தடைபடும். அதனால் நம்ம பிறனுக்கு விரோதமாக நாம் அநியாயம் செய்யாதவர்களாக காணப்பட ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் ஞானத்தை தர நாம் அவருடைய சமூகத்திலே காத்திருப்போம். ஆம், ஒருவரும் ஒருவரையும் வஞ்சியாதபடிக்கு மற்றவர்கள் மீது அன்பு செலுத்துகிறவர்களாக அவருடைய கட்டளைகளை நாம் கைக்கொள்ளுகிறவர்களாக காணப்படும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை அளவில்லாமல் தர சித்தமுள்ளவராய் இருக்கிறார். பூமியும் அவரவர்களுக்கு தேவையான கனிகளை பிறப்பிக்கத்தக்கதாக ஆண்டவர் கிருபை அளிக்கிறார். அவர் தரும் பூமியின் பலனை நாம் பெற்று அனுபவிக்கிறவர்களாக சுகமாய் இந்த பூமியில் குடியிருக்கத்தக்கதாக ஆண்டவர் விரும்புகிறபடியால் நாம் மற்றவர்களுக்கு விரோதமான காரியங்களில் ஈடுபடாத வண்ணம் ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்வோமேயானால் நம்முடைய ஆசீர்வாதம் பெருகும். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. எரேமியா பதினேழு எட்டில் அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழைத்தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போலிருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் அவன் செழித்திருக்கிறவனாக காணப்படுவான் என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது. அப்படியானால் நாம் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நாம் கை கொண்டு பிறனுக்கு அநியாயம் செய்யாதவர்களாக நாம் காணப்படும் பொழுது நம்முடைய பூமி நமக்கு நற்பலனை தருவதாக, அதை நாம் புசித்து குடித்து திருப்தியாக காணப்படத்தக்கதாக, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரமாக நாம் காணப்பட ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோப்பா. விசேஷமாக நாங்கள் பிறனுக்கு அநியாயம் செய்யாதவர்களாக, உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களாக, பூமி தரும் பலனை நாங்கள் சுகமாய் புசித்து செழித்திருக்கத்தக்கதாக நீர் எங்களுக்கு கிருபை செய்ய போகிற தயவுக்காக உமக்கு கொடா கொடி ஸ்தோத்திரப்பா. இந்த புதிய ஆண்டிலும் நாங்கள் வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் உம்முடைய கிருபை எங்களுக்கு முன்பாக கடந்து சென்று எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று உம்முடைய பொற்பாதம் பணிந்து எங்கள் ஒவ்வொருவரையும் சமர்ப்பிக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.